என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அஜித்குமார் வழக்கு மிக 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 முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கிறது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த அஜித்குமாரினுடைய அனுதாபிகள், அஜித்குமாரினுடைய கொலைக்கு நீதி கேட்டு காத்திருக்கின்ற ஒவ்வொரு சாமானியனும் எதிர்பார்த்து கொண்டிருப்பது இந்த நிகிதாவை ஏன் இன்னும் கைது செய்யல, இந்த நிகிதாவை ஏன் இன்னும் கைது செய்யலை என்ற கேள்வி எல்லார் மனதிலும் எழுகிறது. அதற்கு இந்த வார இறுதிக்குள் விடை கிடைக்கப் போகிறது. நிகிதா கைது செய்யப்பட போகிறார். எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்ல முடியுது சண்முகம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏற்கனவே அஜித்குமாரினுடைய வழக்கு சம்பந்தமான வழக்கை சிபிஐ விசாரித்து நூற்று மூன்று பக்க ஆவணங்களையும் நூற்று இரண்டு சாட்சிகளினுடைய விசாரணை சம்பந்தமான அத்தனை அறிக்கைகளையும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில சிபிஐ சமர்ப்பிச்சிட்டாங்க. இன்னும் அந்த வழக்கு தொடர்பான சில உண்மைகள் அறிய வேண்டி இருப்பதால சிபிஐக்கு நீதிமன்றம் அவகாசம் கொடுத்திருக்கிறது. அதே வேளையில நீதிமன்றம் நிகிதாவுடைய நகை திருட்டு வழக்கையும் அஜித்குமாரினுடைய கொலை வழக்கு இரண்டையும் விசாரிக்க சொல்லித்தான் நீதிமன்றம் சிபிஐயிடம் இந்த வழக்கை ஒப்படைத்தது. இப்பொழுது அஜித்குமார் சம்பந்தமான வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்து விட்டது சிபிஐ. இப்பொழுது நிகிதாவினுடைய வழக்கை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதிக்குள்ள, செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள்ள இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை முடித்து அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லி இருக்கிறது நீதிமன்றம். ஆகையால சிபிஐ இந்த வழக்கை கையில் எடுக்க போகிறார்கள். இன்னும் ஓரிரு நாட்கள் அல்லது இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள்ளாக நிகிதாவை கண்டிப்பாக சிபிஐ வந்து விசாரணைக்கு அழைப்பாங்க. அந்த விசாரணையில அஜித்குமார் கொலை தொடர்பான வழக்கு இந்த நிகிதா கொடுத்த நகை திருட்டு வழக்கு தான். இந்த நகை திருட்டு வழக்கை சிபிஐ விசாரித்தா கண்டிப்பா இந்த வழக்குல நகை என்ற ஒன்றே இல்லை என்பது கண்டிப்பாக ஊர்ஜிதமாகும். அப்படி ஆகின்ற சூழ்நிலையில நிகிதா அடுத்த நொடி கைது செய்யப்படுவாள். அடுத்த நொடி கைது செய்யப்படுவாள். இதுவரையில் நிகிதா இன்னும் அவள் பணி நீக்கம் செய்யப்படவில்லை. ஒரு அரசு கல்லூரியில பேராசிரியையாக வேலை செய்து கொண்டிருக்கின்ற நிகிதா இன்னமும் மக்களினுடைய வரி பணத்தை சம்பளமாக வாங்கி தின்று கொண்டிருக்கிறார். இவளை இவ்வளவு தூரம் விட்டதே மிகப்பெரிய குற்றம். ஏன்னா இவ்வளவு பெரிய குற்றவாளி, ஒரு உயிர் போக ஒரு கொலைக்கு காரணமாக இருந்த மூல குற்றவாளி, முதன்மை குற்றவாளி, ஏவன் குற்றவாளி இந்த நிகிதா தான் அஜித்துடைய வழக்குல. ஆனால் இந்த அஜித்தினுடைய வழக்குல இதுவரையில் நிகிதாவை கைது செய்யாதது தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். எப்பொழுது இந்த நிகழ்வு நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. நிகிதாவை கண்டிப்பாக கைது செய்யப்படுவாள், அவள் சிறையில் அடைக்கப்படுவாள். அவள் சிறையில் அடைக்கப்பட்டால் அதோடு அவளுடைய கதை முடிந்தது. காரணம் என்னன்னா, சம்பந்தமான அஜித் கொலை குற்றம் சம்பந்தமான விசாரணையை சிபிஐ முடித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறது. இந்த நகை திருட்டு வழக்கு சம்பந்தமான இவளுடைய வழக்கையும் சிபிஐ விசாரணை நடத்தி சமர்ப்பித்தால் அடுத்து நீதி அரசர்கள் தீர்ப்பு வழங்குகின்ற இடத்தை நோக்கி நகர்ந்துடும். நிகிதா ஒரு முறை கைது செய்யப்பட்டாள் என்றால் கண்டிப்பாக அவளை வெளியே விட மாட்டாங்க. அவளுக்கு பெயில் கிடைப்பது அவ்வளவு எளிதல்ல. தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு வரும். எத்தனை பேர் அஜித் கொலைக்கு காரணமாக இருந்தார்களோ அத்தனை பேரும் கண்டிப்பாக இந்த தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது. இந்த வழக்கின் தீர்ப்பு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். காவல்துறையில் பணி செய்கின்ற ஒவ்வொருவருக்கும் நெஞ்சில் ஒரு பயத்தை ஏற்படுத்தும் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு. நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்கள் அன்பு உறவுகளே. காவல்துறையில் ஒருவர் பணி செய்தால், காவல்துறை என்றால் எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம். போலீஸ்காரர் அப்படின்னா நம்ம எதை வேணா செய்யலாம். நம்ம கையில லட்டி கொடுத்திருக்கு அரசு. இந்த லட்டியை பயன்படுத்தி யாரை வேண்டுமென்றாலும் கண்மூடித்தனமாக சரமாரியாக அடித்தாலும் கூட நம்ம கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு கர்வம் இந்த காவல்துறை கிட்ட இருக்குது. சாமானிய மக்களை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை காவல்துறை. அதை நான் பல இடங்கள்ல பார்த்திருக்கேன். இந்த காவல்துறைக்கு இந்த தீர்ப்புக்கு பிறகு கண்டிப்பாக ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளும் சாமானிய மக்கள் மீது கை வைப்பதற்கு அஞ்சி நடுங்குவார்கள். அப்படி ஒரு நிலையை இந்த தீர்ப்பு கண்டிப்பாக காவல்துறை அதிகாரிகளுக்கு உறுதிப்படுத்தும். அடுத்ததாக இன்னொரு செய்தியை நம்ம இந்த காணொலியில பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா திமுகவினுடைய அரசு ஒரு அப்பாவி இளைஞன் அஜித்குமாருடைய உயிரை சாதாரணமா எடுக்கிறதுக்கு காரணமா இருக்கல. ஒரு கோவில்ல கடவுளுக்கு காவலாளியா இருந்த ஒரு அப்பாவிய இவர்களினுடைய பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்ள இவர்கள் கோவிலுக்குள்ள கொண்டு போய் வைத்த பெரும் தொகையை அஜித்குமார் பார்த்துட்டான். அஜித்குமாருக்கு இந்த பிரச்சனை தெரிஞ்சிட்டதுனால அஜித்குமாரை உயிரோட விட்டோம்னா இந்த பிரச்சனை வெளியே போயிடும், வெளியே போயிட்டா இந்த உள்ள வச்சிருக்கிற பதுக்கி இருக்கிற இந்த பணத்துக்கு பாதுகாப்பு இல்லாத போயிடுன்னு திட்டமிட்டு அமைச்சர், அமைச்சரினுடைய எடுபிடி, அமைச்சருடைய ஆசை நாயகி, அதே போல அதே போல அமைச்சரினுடைய கைகூலிகளாக செயல்பட்ட காவல்துறையின் உயர் அதிகாரிகள் இவர்கள் எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு தான் அஜித்தை இந்த நிலைக்கு ஆளாக்கினார்கள். இந்த பாவத்தை செய்தவர்களை மடப்புரத்து காளி அவ்வளவு எளிதில் விடலை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நாட்டில் கடவுள் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது, யாரும் நம்ம நேர்ல பார்க்கல. ஆனால் நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்கிறது என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. அந்த சக்தி தான் இன்றைக்கு திமுகவினுடைய ஆட்சியினுடைய லட்சணத்தை அலங்கோலப்படுத்தி இருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை இந்த திமுகவினுடைய டுபாகூர் அரசு நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்தது. ஊர் ஊரா போயிட்டு மனுக்களை வாங்கி, நாங்க மனுக்களை வாங்கி அந்த மனுக்கள் மீது ஒரு வாரத்திற்குள்ளாக பத்து நாட்களுக்குள்ளாக உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுத்து அந்த மக்களுக்கான தீர்வை கொடுத்துடுவோம் அப்படின்னு ஒரு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை மக்களை ஏமாத்துறதுக்கு, ஓட்டு பறிக்கிறதுக்கு. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாசம் இருக்கு இல்லையா, ஏழு மாசத்துக்குள்ள மக்களை நம்ம பக்கம் திருப்பணும் இல்ல, அதனால உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகம் செஞ்சு அதன் மூலமாக சாமானிய மக்கள், வெகுளி மக்கள், அப்பாவி மக்கள், உலகம் தெரியாத மக்கள், திருட்டு திராவிடம் செய்கின்ற அநியாயத்தை புரிந்து கொள்ளாத மக்களை ஏமாற்றி அந்த மனுக்களை பெற்று தாசில்தாரு ஆரையெல்லாம் கையெழுத்து போட்ட ஒரு மனுவை கொண்டு போய் வைகை ஆற்றின் நதியில கொண்டு போய் கொட்டிட்டு இருக்காயா திருட்டு பயலுங்க. அப்படின்னா ஒரு பேரளவுல மனுவை வாங்குறது, சும்மா அப்படி மக்களை ஏமாத்துறதுக்காக மனுவை வாங்குறது, அப்புறம் அந்த மனுவை கொண்டு போய் எங்க வைக்கிறது? அந்த மாதிரி பார்த்தா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் லட்சக்கணக்கான மனுக்களை வாங்குறாங்க. இது மேலெல்லாம் இவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியுமா? இல்லை எடுக்கத்தான் செய்வாங்களா? எடுக்கின்ற அரசை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோமா? எதுவுமே இல்லை. அப்ப என்ன பண்றாங்க இவங்க? இதையெல்லாம் கொண்டு போய் எங்க வைக்கிறது? இங்க எங்கன்னா வச்சா கூட நாளைக்கு இதை எவனா நோண்டி பார்த்து பிரச்சனையை உருவாக்கிடுவான் அப்படின்னு சொல்லி தண்ணியில ஆத்துல கொண்டு போய் விட்டு அது ஆத்தோட அடிச்சுன்னு போயிடும். ஏன்னா தண்ணியில எழுதிட்டா எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அதனால இந்த பேப்பரை கூட தண்ணியில விட்டோம்னா தண்ணியோட தண்ணியா போயிடும் அப்படின்னு கொண்டு போய் விட்டுக்கிறானுங்க. அது காளியம்மாளுடைய சக்தியோ என்னவோ தெரியல, அந்த இடத்துல ஒரு மனிதர் அனுப்பிச்சு அந்த இளைஞன் போய் அதை பார்க்க, அந்த இளைஞன் கண்ணுக்கு இவர்கள் அனுப்பி இருக்கின்ற அந்த மூட்டைகள் தெரிந்து விட அந்த இளைஞன் எடுத்து அதை பார்த்தா உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், எல்லாத்துலயும் உங்களுடன் ஸ்டாலின். வாங்கப்பட்ட மனுக்கள்ல ஆர்ஐ தாசில்தார் எல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா அந்த மனு இப்ப ஆத்துல ஓடிட்டு இருக்கு. வீணா போன நாதாரி பயலுங்க எந்த அளவுக்கு மக்களை முட்டாளா மதிப்பிடுறாங்கன்னு பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஊர் ஊரா போய் ஒரு பாக்ஸை வச்சு உங்க மனுக்கள் எல்லாம் இந்த பாக்ஸ்ல போடுங்க, உங்களுக்கு இருக்கின்ற குறைகள் எல்லாம் இந்த பாக்ஸ்ல கொண்டாந்து கொட்டுங்க, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு நாட்கள் இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து அப்படியே கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி புடுங்கினாரு. அந்த புடுங்கியே அந்த மனுக்கள் மீது என்னத்தை நடவடிக்கை எடுத்திருக்காரு இது வரைக்கும்? ஆயிரம் மனுக்கள்ல பத்து மனுக்கு நடவடிக்கை எடுத்திருப்பாரு, இல்ல நூறு மனுக்களுக்கு நடவடிக்கை எடுத்திருப்பாரு. மீதி தொள்ளாயிரம் மனுக்கள் எங்க போச்சு? அயோக்கிய பயலுங்க, மக்களை ஏமாற்றி தங்களுடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்திக் கொண்டவர்கள். மக்களின் வாழ்க்கை இதுவரையில் முச்சந்தியிலேயே இருக்கிறது என்பதை என்னுடைய மக்கள் உணருங்க. அவர்களுடைய வாழ்க்கை சொல்ல முடியாது, செழுமை இல்லை. அவர்கள் கோடி மேலே படுத்து தூங்குகிறார்கள். அன்பு உறவுகளே, அவர்கள் கோடி மேலே படுத்து தூங்குகிறார்கள். இன்னும் நாம் தான் முச்சந்தியில நிக்கிறோம். எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கும் ஒருவேளை சோத்துக்கு பிச்சை எடுக்குது நாட்டுல, நம்ம பார்க்கிறோம் அன்றாடம். அப்படி ஒரு நிலையிலனா நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு மனு கொடுப்போமா? நம்ம வாழ்க்கையில நல்ல நிலையில இருக்கிறோம், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அவங்க கிட்ட ஒரு மனு கொடுப்போமா? நம்ம நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது யார்? நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செய்ததா உங்களுக்கு? நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது. நான்கு ஆண்டுகள் புடுங்காததை இனி என்னத்தை புடுங்க போறாரு இந்த ஸ்டாலின் சொல்லுங்க. நீங்க முடியுமா? முடியுமா? எந்த ஒரு கட்டத்திலும் இன்னும் இருக்கின்ற ஏழு மாதத்தில் ஒரு ஆணியை கூட புடுங்க முடியாது இந்த புடுங்கியால. ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த மாதிரி பொய் வேஷங்களை, பொய் வாக்குறுதிகளை மீண்டும் கொண்டு வந்து மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது இந்த திருட்டு திராவிடம் என்பதை அன்பு உறவுகள் புரிந்து கொள்ளுங்க. வெகு விரைவில் திமுகவுடைய ஆட்சி கலைந்தாலும் நாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிகப்பெரிய அவலத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, அவலத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ரெண்டு விஷயத்தை பேசியிருக்கோம். அஜித்குமார் கொலை வழக்கு சம்பந்தமாகவும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெறப்பட்ட மனுக்களை ஓடுகின்ற ஆற்றில் வீசிய கொடுமையை பத்தி தான் நம்ம பேசணும். இது மட்டும்தானா ஸ்டாலின் ஆட்சியிலாம் இல்ல. கிட்னி திருடி இருக்கானுங்க பாரு, ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட இல்லைங்க, நூறுக்கணக்கான பேரோட கிட்னியை திருடி இருக்கானுங்க திராவிட கும்பல். திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் நூறுக்கணக்கான ஏமாளி மக்களின் கிட்னியை திருடி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து விற்று கோடிகளை குவித்திருக்கிறான். அந்த வழக்கு நீதிமன்றம் அந்த வழக்கை தானாக முன்வந்து எடுத்து சிறப்பு விசாரணை குழுவை அமைத்திருக்கிறது.
ஒருவேளை அந்த கிட்னி திருட்டுல வசமா சிக்கனா ஸ்டாலின் அரசு டிஸ்மிஸ் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஒரே மாதம் கூட இருக்கட்டும், ஒரு மாதத்திற்கு முன்பாக கூட இந்த அரசை நீதிமன்றமே சட்டத்தை பயன்படுத்தி டிஸ்மிஸ் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நடந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா திமுக செய்து கொண்டிருக்கின்ற அவலங்கள் அந்த அளவுக்கு இருக்கு தமிழ்நாட்டில். அன்பு உறவுகளே, புரிந்து கொள்ளுங்கள். நாட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு செய்தியையும் அன்றாடம் அறிந்து கொள்ளுங்க. ஏன்னா எதையுமே தெரியாது இருந்தீங்கன்னா படு தூங்குறதுக்கு நீங்க படுக்க போவீங்க, ஆனா விடிய கால நீங்களே இருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த ஆட்சியாளர்களை நம்பி யாரும் படுத்து கூட தூங்க முடியாது. அந்த நிலையில நாட்டினுடைய அவலம் இருக்கிறது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.